ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி பச்சை பயிறு துவையல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். தினமும் ஒரே மாதிரி சமைச்சு சாப்பிடாம இந்த மாதிரி துவையல் செய்து சாப்பிட்டிங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், நெய் பிடிக்கணும்னா நெய் கூட ஊற்றிக்கலாம். ஒரு பேனில் ஒரு கப்பு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். தீ மிதமாக வச்சு வறுத்துக்கலாம், கருகி போகக்கூடாது. துவையலுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பேனில் எண்ணெய் வச்சுக்கலாம். எண்ணெய் சூடேறினப்புறம் பூண்டு போட்டுக்கலாம், புளி போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு சீரகம், பெருங்காயம் எல்லாம் போட்டுக்கிறேன். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் போட்டுக்கலாம், கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். பூண்டு கொஞ்சம் கலர் மாறினப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயமும் நல்லா கலர் மாறிடணும். அப்புறம் உப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுக்கலாம். கால் கப்பு தேங்காய் பூ போட்டிருக்கேன். தேங்காய் பூவும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அப்படியே ஆற வச்சிடலாம். ஒரு பேனில் தண்ணி வச்சுருக்கேன் ஸ்டவ்வில். தண்ணி கொதிக்கட்டும். அதுக்குள்ளார பச்சை பயிரை நல்லா கழுவி எடுத்துடலாம். ஊற வைக்க வேண்டாம், கழுவி எடுத்துடலாம். ரெண்டு தடவை வாஷ் பண்ணிட்டு அப்படியே எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். தண்ணி பாருங்கள் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் அணைச்சிடலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க மசா மணைக்கு வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த மசாலாலாம் எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு பச்சை பயிரையும் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஆற வச்சு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா எல்லா பக்கம் தள்ளி விட்டு அரைச்சிக்கலாம். துவையலுக்கு எப்பயுமே நம்ம எந்த துவையல் செஞ்சாலும் பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது, வெந்நீர் தான் ஊற்றணும். அப்போ தான் துவையல் வந்து தண்ணி பிரிஞ்சு போகாமல் நல்லாயிருக்கும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த சமயத்தில் உப்பு பத்தலைனா கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். எனக்கு எல்லாமே சரியாக போச்சு. கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கலாம், ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அப்படியே மேலாக ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெயில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரசம் சாதம், மோர் சாதத்து கூட ரொம்பவே அருமையாக இருக்கும். Thank you.